விக்கி, தியாவை கூப்பிடுறான். ஏடா நீ கூப்பிடு உன் வாயால. இல்லடா நீயே கூப்பிடு. யா நீ கூப்பிட்டா? அட கூப்பிடுறா, சர்ப்ரைஸ் ஆகட்டும். நீ கூப்பிட்டாலும் சர்ப்ரைஸ் தான் ஆகும். இரு நானே கூப்பிடுறேன். சரி சரி. தியா தியா.
அட விக்கி மாமா, அகிலன் எப்ப வந்தீங்க? அம்மாச்சி கூப்பிடவா? ஐயோ புது சைக்கிள். அகிலன், இது யாருக்கு புது சைக்கிள்?
ஆ தியா, யாருக்கு நீயே கண்டுபிடி.
சொல்லுங்க அகிலன்.
தியா யாருக்கு நீயே சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு தெரியாதே, நீங்க யாருக்கு வாங்கியிருக்கீங்கன்னு நான் எப்படி கண்டுபிடிச்சு சொல்றது? எனக்கு தெரியாது. ஆனா பிங்கிஸ் கலர்ல அழகா இருக்கு அகிலன்.
சரி சரி வா.
எதுக்கு?
உனக்கு தான் சைக்கிள் பிடிக்குமே.
வேணாம், அம்மா திட்டுவாங்க. அம்மா எனக்கு புது சைக்கிள் வாங்கி தர சொல்லியிருக்காங்க. நான் புது சைக்கிள் வந்ததும் தான் சைக்கிள்ல போய் உட்கார்ந்து ஓட்டுவேன். இந்த சைக்கிள்லாம் வேணாம் அகிலன்.
யா உங்க அம்மா புது சைக்கிள் வாங்கினா தான் சைக்கிளில் உட்காந்து ஓட்டுவியாக்கும். ஏன் இந்த சைக்கிளில் ஓட்ட ட்ரை பண்ணு, வா உட்காரு.
விக்கி மாமா, நல்லா தான் இருக்கு. அம்மா திட்டுனா?
உங்க அம்மாலாம் உன்னை திட்டாது, வா.
ம் சரி.
பாதியா அழகா ஓட்டிட்டு.
அகிலன், எனக்கு சைக்கிள் ஓட்டவே தெரியாது.
ஆனால் சைக்கிள் வாங்கணும் சைக்கிள் வாங்கணும்னு ஆசைப்பட்டா சைக்கிள் ஓட்ட தெரியாதா? ட்ரை பண்ணு.
நிஜமா ஓட்ட தெரியாது அகிலன்.
விக்கி பிடிச்சிக்கோடா. தியா வா, அங்கே உங்கள் விக்கி மாமா பிடிச்சிருக்கான்.
விக்கி மாமா, சைக்கிள் விட்டுறாதீங்க.
விட மாட்டேன் தியா, போ, பயப்படாத, நான் பிடிச்சிதான் இருக்கேன். ஏய் தியா பயப்படுண்டா, பிடிச்சிக்கோ, விட்டுறாத. இல்லடா நான் விடல.
பயமா இருக்கு விக்கி மாமா, விட்டுறாதீங்க. அகிலன் நகருங்க, சைக்கிள் வரப்போகுது.
<laughs> என் மேல விட்டுறாத தியா.
இல்ல விடல. ஐ ஜாலியா இருக்கு.
டேய் விக்கி பார்த்து பிடிச்சிக்கோ. பிடிச்சிட்டு தானடா இருக்கேன். தியா ஜாலியா இருக்கான். அதெல்லாம் இருக்கும் மேடம்.
ஆ ஜாலியா இருக்கு அகிலன். விக்கி மாமா பிடிச்சுக்கோங்க.
பிடிச்சிதான் இருக்கேன், வா ரிட்டன். டேய் டேய் பார்த்துடா, பார்த்து கூட்டி போயிட்டு வா. ஐயோ நான் நல்லா பிடிச்சிருக்கேன்டா, போதியா.
ம் நீங்க தள்ளனா தானே விக்கி மாமா நான் போக முடியும்.
ஆ சரி சரி, தள்ளிட்டு தான் வரப்போ. பாவம் இந்த தியா பாப்பா, அவங்க அப்பா இருந்திருந்தா எல்லாம் வாங்கி தந்திருப்பாங்கன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணும். அதுக்காக தான் தியா பாப்பாவுக்கு நான் சைக்கிளே வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ ஹாப்பியாக இருக்குல்ல அது ஃபேஸில், எவ்வளோ என்ஜாய் பண்ணதில்ல. இந்த ஹாப்பியான ஃபேஸை பார்க்கும்போது நமக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாப்பா நல்லா விளையாடட்டும். ஆனால் அவங்க அம்மா எது சொல்கிறாங்களா என்னன்னு தெரில, சைக்கிள் வாங்கி கொடுத்ததுக்கு வேற என்ன சொல்ல போகிறாங்க? குழந்தைக்காக தானே வாங்கி தரோம், பெரியவங்களுக்கா வாங்கி தரோம். டேய் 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 பார்த்துடா. சிச்சு தியா பிடிச்சிக்கோ பத்திரமா.
விக்கி மாமா தான் அகிலன் பிடிக்கவே மாட்றான்.
ஏய் விக்கி நீ தான் பிடிக்கலன்னு பாப்பா சொல்லுது, ஒழுங்கா புடி. தியா அடி வாங்கிடுவேன், நல்லா தானே நான் பிடிச்சிட்டு வரேன், பிடிக்கலன்னு நான் சொல்கிறா. தியா ஹாப்பியா?
ஆ ஹாப்பியா இருந்துச்சு அகிலன். சரி சரி, என்னை இறக்கி விடுங்க. இந்தாங்க உங்க சைக்கிள்.
இந்தாங்க உங்க சைக்கிளா?
ம் ஆமா.
தியா குட்டி, உனக்கு தான் நான் சைக்கிளே வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னடா இந்தாங்க சைக்கிள் என்கிட்ட தர, அப்போ உனக்கு வேணாமா?
எனக்கா? எனக்கா அகிலன் சைக்கிள் வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமா தியா, சைக்கிள் உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ தான் சைக்கிள் மேலே ஆசையா இருக்கு சொன்ன பத்தியா, அதுக்காக தான்.
இல்ல அகிலன், எனக்கு வேண்டாம்.
என்ன உனக்கு வேணாமா? எதுக்கு?
அம்மா திட்டுவாங்க.
உங்க அம்மா ஏன் திட்டுவாங்க? உங்க அம்மாவுக்கு ரொம்ப தான் பயப்படுவ போல, அம்மா திட்டுவாங்கன்னு சொல்றா.
அம்மா யார்கிட்டயும் எதுவும் கொடுத்தா வாங்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க விக்கி மாமா. ஆமா அகிலன், எனக்கு இந்த சைக்கிள் வேணாம். பரவாயில்ல, அம்மா எனக்கு ஒரு நல்ல சைக்கிள் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதனால எனக்கு இந்த சைக்கிள் வேணாம் அகிலன்.
அட, இவ்வளோ குட் கேர்லா இருக்க.
விக்கி, என்னப்பா அது தியாவை புது சைக்கிள் உட்கார வச்சிருக்க?
அதுவா? ஆமா, புது சைக்கிள் தான்.
வாப்பா தம்பி.
ஆ வரோம் ஆண்டி.
புது சைக்கிள் அதியா? புது சைக்கிள்னா உனக்கு தான் போதுமே. நல்லா இருக்கா ஜாலியா?
ஆ நல்லா இருக்கு அம்மாச்சி.
வே- தியாக்காக தான் அகிலன் வாங்கிட்டு வந்திருக்கான். அன்னைக்கு தியா சொல்லியிருப்பா போல, சைக்கிள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அகிலன்ட்ட. அதான் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கான் ஆண்டி.
என்னப்பா சொல்ற? பிள்ளைக்காக தான் வாங்கிட்டு வந்தியா நீ?
ஆ ஆமாம் ஆண்டி, தியாக்கு சைக்கிள்லாம் ரொம்ப பிடிக்கும்னு அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்துச்சா, அதனால தான் எனக்கு தோணுச்சு வாங்கி தரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படியா இருந்தாலும் அவங்க அப்பா இருந்திருந்தா வாங்கி கொடுத்துருப்பாங்க தானே ஆண்டி. அந்த பிள்ளைக்கு ஞாபகம் இருக்குல்ல அவங்க அப்பா ஞாபகம், அதனால தான் வாங்கி கொடுத்தேன்.
<laughs> ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஆ வினோ இதுக்காக திட்டுமா, ஏன் வாங்கி கொடுத்தீங்க, ஏன் வாங்கினேன்னு சொல்லி?
அவளும் போறா லூசு. அவள் எப்போ அவ பிள்ளைக்கு வாங்கி தர போறாளாம்? இந்த பிள்ளைக்கு டெய்லி இதே தான் பேச்சு. அம்மா எனக்கு எப்போ சைக்கிள் வாங்கி தருவீங்க, அம்மா எனக்கு எப்போ சைக்கிள் வாங்கி தருவீங்கன்னு இதே தான் கேட்டுட்டு கிடக்கா. அவள் எங்கே வாங்கி தர முடியுது அவளால்? வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு தான் சொல்லுவாள். ஏதோ நீங்களாவது வாங்கி கொடுத்துருக்கீங்கள, அதை வச்சுட்டு இந்த பிள்ளை விளையாடும் பாவம். ஆமாப்பா, நீ சொல்கிற மாதிரி அவங்க அப்பா இருந்திருந்தா நேரம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவங்க அப்பா தான் இல்லையே, எப்படி வாங்கி தர்றது? தியா நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு அம்மாச்சி.
பரவாயில்ல ஆண்டி, நீங்கள் என்ன சொல்ல போறீங்களோ நான் நினச்சி பயந்துட்டேன். நல்ல வேளை.
இதனால என்னப்பா இருக்கு? விருப்பப்பட்டு அந்த குழந்தைக்கு வாங்கிட்டு வந்து தர்ற. ஏன் இதில் போய் நீ வாங்காத வைக்காதன்னு சொல்ல முடியுமா என்ன? எங்களுக்கு எல்லா கஷ்டத்துலையும் நீ தானப்பா உதவுற.
அதெல்லாம் ஏன் ஆண்டி சொல்லிட்டு இருக்கீங்க? தியா குட்டி தான் ஜாலினா ஜாலி. ஏன் தியா, என்ன தியா மூஞ்சி சோகமா வச்சிருக்கா?
அம்மா தான் திட்டுறாங்களான்னு தெரியல அகிலன்.
அதெல்லாம் உங்கள் அம்மா திட்டினா நான் பார்த்துக்கிறேன்டி, நீ விளையாடு.
என்ன பண்ணலாம், என்ன சமைக்கலாம்? ஓ, அன்னைக்கு ஒரு நாள் லெமன் சாதம் கேட்டுச்சுல்ல இந்த கிழவி. இன்னைக்கு அந்த லெமன் சாதம் செஞ்சு கொடுத்து அசத்தி விடுவோம் அசத்தி. ஏ மாமி கிழவி, இன்னைக்கு உனக்கு லெமன் சாதம் ரெடி. ஆஹா, லெமன் சாதத்துக்கு எலுமிச்சம்பழம் தேவைப்படுமோ? எலுமிச்சம்பழத்துக்கு எங்கே போக? இந்த டைமில் ஒரு எலுமிச்சம்பழம் கேட்டால் பத்து பதினஞ்சு ரூபா சொல்லுவானுவ. அது நாலு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நாலு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து நாற்பது ரூபா ஆகுமே. ஆ ஐடியா, காலையில் கூட ஒரு வசனம் படித்தோம்ல ஒரு இதில், அதை போய் எடுத்துகிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷம். லா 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 லா. கரெக்டா? Two X ultra power dishwash lemon. இதில் தான் லெமன்லாம் சேர்த்துருக்கானுவல்ல. இதில் ரெண்டு ஸ்பூனாக போட்டால் சரியாக போச்சு லெமன் சோறு. இதுக்கு போய் கிடந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும் பாரு. லெமன் வாங்க ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா கொடுத்து லெமன் வாங்கி அப்படி லெமன் சோறு கட்டுறதுக்கு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டால் சரியாக போச்சு. சரி, ரசம் ரெடி. டேக் it the குண்டான்.
டேய் மானே, உன் பொண்டாட்டி எங்க?
மா என்னம்மா நீங்க காலையில சின்ன பொண்ணு அத்தைக்கு சமைச்சே ஆகணும்ட்டு வந்தா என்கிட்ட கேக்குதியா?
என்னடா சொல்ற? அவ எங்க எங்க வந்தா? வரவே காணுமே.
இல்லம்மா வந்தா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
எங்க இப்பதான் வரும் போல. வந்துட்டேன் வந்துட்டேன் நல்லா சவுண்டு விட்டுக்கிட்டு ட்ரெயினில் எப்படி ஊன்னு சத்தம் வரும், அதுதான் உன் பொண்டாட்டி கதையும்.
ஏமா அப்படி ஒன்றும் இல்லை பாரு. இன்னைக்கு இன்னைக்கு உனக்கு சமையல் செஞ்சு அசத்துறாடா இல்லைன்னு மட்டும் பாருமா. இப்போ இப்போ பாரு, இப்போ பார்த்துட்டே இருங்கிறல்ல.
என்னது இது பச்சை கலரில் இருக்குது? லெமன் சோத்து ரெண்டு கலரில் இருக்கும். ஆமாம், மஞ்சள் கலரில் இருக்கும். ஆ, மஞ்சள் பொடி போட்டோமோ? ஆ, போட்டோமே. போட்டாலும் இந்த கலரில் இருக்குது. கடவுளே, என்ன செய்யப்ப? சரி, பச்சை கலர் லெமன் சாதம் சொல்லி கொடுத்துட வேண்டியதான். இன்னைக்கு அத்தை மாமி சாப்பிட்டு ஆசை தசந்து அசத்த போது நம்மளை பாராட்டுகள் கூவிய போகிறது. ஐத்தை,
என்ன கருமாந்திரண்டி இது? என்னமோ இந்த கலரில் கொண்டு வந்து நீட்ட. என்ன கீரை சாதமா?
நோ.
வேற என்னது இது பச்சை கலரில்? பச்சை கலர் போட்டு இது போச்சு போட்டிருக்கியோ?
நோ.
என்னதுன்னு தான் சொல்லி தொலைங்க. கண்டதெல்லாம் கொண்டு வந்து நீட்டுவா.
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குதே.
ஸ்பெஷல் ஐட்டமா? கடவுளே, இது என்னமோ தெரியலையே. இதை நான் வாயில் வைக்கவா இல்லை என்ன செய்ய?
சாப்பிட்டு தான் பாருங்களே. நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னது சோறு கேட்டியன்ட்டா?
என்னது சோறு கேட்டேன்?
லெமன் சோறு. லெமன் சோறு கேட்டீங்களா இல்லையா?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லாட்டி கேட்டேன்.
நீங்கள் ரெண்டு நாள் முன்னாடி கேட்டது என்ன, பத்து நாள் முன்னாடி கேட்டது என்ன? எனக்கு ஞாபகம் ஃபுல்லாக உங்கள் மேலே தான். போக்கஸ் போக்கஸ். உடனே இன்னைக்கு எலுமிச்சை சாதம் செஞ்சுட்டே பார்த்துக்கோங்க.
அது என்னது இந்த கலர்லயே இருக்கும்?
ஏதோ ஒரு கலரு டேஸ்ட் வருதா இல்லைன்னு மட்டும் பாருங்க.
டேஸ்ட் வருதான்னு பார்க்கவா? உன் புருஷன்கிட்ட கொடு.
ஆ ஆ, ஆ, அம்மா ஐயோ.
என்ன ஐயோ? இது உங்களுக்கு கிடையாது.
என்ன உங்களுக்கு கொடுப்பேன்னு ஆசைப்படுத்தீலோ? நெவர், ஒரு வாய் இதுலேருந்து கிடையாது. உங்களுக்கு இன்னொரு பிளேட் வச்சுருக்கேன்.
அம்மா இன்னொரு பிளேட்டா? என்ன சின்ன பொண்ணு இன்னது கலர்ல இருக்கு, இந்த பிளேட் வேற வச்சிருக்கேன் இன்னொன்னு.
நீங்கள் விருப்பப்படுவீங்களங்க. என்னது நம்ம அம்மாவுக்கு மட்டும் நம்ம பொண்டாட்டிக்காரர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறா, நமக்கு ஒரு வாய் கொடுக்கலன்னு விருப்பப்படுவீங்களா? என்ன இருந்தாலும் பாவம் இல்லையா நீங்கள்? அதுக்காக தாங்க வெயிட் பண்ணுங்க, அத்தை மாமிகிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு போய் எடுத்தாரேன்.
ஆ குடு குடு குடு.
அத்தை மாமி டேக் it.
இவ ஒருத்தி கொண்டா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எடி கருவேப்பிலை தான் அரைச்சி கொட்டினியா?
ச்சே, லெமன் சோறில் போய் யாராவது கருவேப்பிலாம் அரைச்சி கொட்டுவீங்களா? என்னது பேசுறீங்க நீங்கள்? சாப்பிடுங்க. நான் என் புருஷனுக்கு இன்னொரு பிளேட் எடுத்தாரேன்.
பிளேட்டை மட்டும் எடுத்துட்டு இருந்தா பரவாயில்ல, அதில் சோத்தை போட்டு கொண்டாடலாம் எனக்கு தெரியல. ஏம்மா சாப்பிட்டு தான் பாரு.
ஆம் ஆம் என்னதுடா அது? என்னமோ பிளிக்கிற மாதிரி இருக்குடா.
ஆ லெமன் சாதம் புளிக்க தானே செய்யும். என்ன பேச்சு பேசுற நீ? புளிக்க தான் செய்யும், சாப்பிட்டு தான் பாரு.
சாப்பிட்டு பார்க்கவா? மாமன் எனக்கு ஏதாவது செய்யணும். வேற உங்களுக்கு இருக்கு ரெண்டு பேருக்கும்.
ஒன்றும் செய்யாதும்மா, சாப்பிடு.
நல்லா தானே செய்வா. இன்னைக்கு இந்த கலரில் செஞ்சு கொண்டு வந்திருக்கா. சரி என்னமோ ஏதோ, சரி சாப்பிடுவோம், பசி தாங்கமுல. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னமா அது கொண்டாடல பாரு, வெறும் தட்டை மட்டும் நீட்டிட்டு போறா. என்ன மோனே?
என்னாச்சு?
நான் கூட என்னமோன்னு நினச்சேன் மோனே. டேஸ்ட் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. நல்லா சாப்பிட சாப்பிட வாய் போயிட்டே இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு வாய், இன்னும் ரெண்டு வாயின்னு.
பத்திலாம் அவ சமையலும் திறமையா. நீங்க கூட என்னமோ ஏதான் சொல்லியா, எவ்வளவு டேஸ்டா செஞ்சிருக்க பாருங்க.
<laughs> நீ ஒரே சாப்பிடியா?
வேணாம் வேணாம், எனக்கு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கம்மா, நீங்க சாப்பிடுங்க.
ஆமாம் மோனே, நல்லா தான் இருக்கு. என்னது இது? ஏலே வயிறு பப்புளுசு விடுதுடா.
ஆ என்னாச்சு? புளிசு விடுதா?
ஏங்க இந்தாங்க.
சின்ன பொண்ணு முதல்ல எங்க அம்மாவை பாரு.
ஏட்டி என்ன தட்டி போட்டு தொலைச்ச, வயிறு பப்புளுசு விடுது.
ஆ அத்தை மாமி, நான் ஒன்றத்தை போடலையா?
எம்மா என்னமோ போல இருக்கே.
சின்ன பொண்ணு என்னத்தை போட்டு தொலைச்ச? ஆமா ஆமா, எலுமிச்சை பழமே இல்லையே, நீ என்னத்தை போட்ட?
ஐயோ ஏங்க, நான் இந்த எலுமிச்சை பழத்துக்கு பதிலாக டிஷ்வாஷ் ஜெல்லு, ஏங்க அதில் பத்து எலுமிச்சையின் சுவை இருக்குங்க, அதனால தாங்க அதை தூக்கி போட்டேன். அது என்ன செய்யும்? அது நல்ல டேஸ்ட்டாக தானங்க இருக்கும்.
அடி பாவி, எங்க அம்மாவை கொலை பண்ண பாத்தியா? என்னாச்சோ தெரியலையே.
ஐயோ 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 அத்தே போயிட்டீங்களா?
அடி பாவி சின்ன பொண்ணு, தூக்கு முதல்ல ஆஸ்பத்திரிக்கு.
வியாதியில போவா. என்ன தடி கலந்து கொடுத்த வயித்தெல்லாம் புடுங்குது. என்ன ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தூக்க வேண்டாம், பாத்ரூமுக்கு தூக்குடியோ.